ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்க்கலாம். காலையில் டிஃபனுக்கு மரச்சீனி கிழங்கு, அப்புறம் சாயா, மதிய லஞ்சுக்கு சாதம், புளிக்குழம்பு, இது மலைக்கறி கூட்டு, அதாவது அவியல் அவியல். இது வந்து சீனி அரக்காய். சீனி அரக்காய் தான் சில இடங்கள்ல கொத்தவரங்கான்னு சொல்லுவாங்க. இது சீனி அரக்காய் தான். நீங்கள் கேட்பீங்க, அவியலும் மலை சீனி அரக்காய் கூட்டும் ஒரே ஷேப்பில் வச்சுருக்கீங்களேன்னு. அப்படின்னா துவரம் நாட்டு வச்சா என்ன பாருங்கள், நேற்று புடலங்காய் துவரம் வச்சு வேஸ்ட்டு. ஏன்னா எனக்கும் கூடுதல் துவரம் நான் வச்சு எனக்கும் பிடிச்சது. துவரம் வச்சு வேஸ்ட்டு. இது இனி காடி பானையில் தான் தட்டணும். அதனாலயாக்கும் இப்படி வச்சுருக்கேன். இது எப்படி இருந்தாலும் சாப்பாட்டில் வரசி சாப்பிடலாம். அப்புறம் தயிர் இருக்குது, வீட்டில் வச்ச தயிர். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே.